வாக்குப்பதிவிற்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் தமிழ்நாட்டு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் களை கட்டியுள்ளது. அரசியல் கட்சி வேட்பாளர்கள், சுயேட்சைகள் ஹோட்டலில் தோசை சுட்டும் டீ போட்டு கொடுத்தும் நூதன முறையில் ஆதரவு கோரினர். பொள்ளாச்சி தொகுதியில் அரசியல் கட்சி வேட்பாளர்களின் பரப்புரை களை கட்டியது. குறிப்பாக பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் கரும்பு விவசாயிகளை சந்தித்து வாக்கு சேகரித்தார். கிணத்துக்கடவு பகுதியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டார். பொள்ளாச்சி கண்ணப்ப நகரில் அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் டீ கடையில் டீ போட்டு கொடுத்து ஆதரவு திரட்டினார். கள்ளக்குறிச்சி தொகுதி திமுக வேட்பாளர் மலையரசன் ஹோட்டலில் தோசை சுட்டு கொடுத்தும் உற்சாகமாக நடனமாடியபடி ஊர்வலமாக சென்றும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
அன்னார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து 1000 ரூபாய் அளித்து வருகிறார்கள்.
இதேபோல் சேலம் தொகுதி அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் கோரிமேடு, அஸ்தம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பரப்புரை செய்தார். அப்போது ஹோட்டலில் பரோட்டா சுட்டுக் கொடுத்து அவர் நூதனமாக வாக்கு கேட்டார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கப்பலூரில் விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா கிழக்கு சீமையிலே படத்தில் விருமாயி கதாபாத்திரம் போல் மடிப்பிச்சை கேட்டு நூதனமாக வாக்கு சேகரித்தார்.
அது வந்து இப்படி இருங்க மாமா, இப்படிங்க இந்த மாதிரி புடிச்சு கேட்டேன். நான் எல்லாமே உங்களுக்காக கொடுத்தேன். இனிமே எனக்கிட்ட இந்த உசுறு மட்டும்தான் இருக்கு, உங்களுக்கு நான் கொடுக்கறேன்.
ஈரோடு சின்னியம்பாளையம் சந்தையில் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயகுமார் வாக்கு சேகரித்தார். அப்போது அங்குள்ள ஜூஸ் கடைக்குள் புகுந்த அவர் திடீரென கரும்புச்சாறை வாடிக்கையாளர்களுக்கு ஊற்றிக் கொடுத்து ஆதரவு கோரினார். தேனி மாவட்டம் போடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட திண்டுக்கல் லியோனி இந்த தொகுதி எம்எல்ஏ ராமநாதபுரத்தில் பலாப்பழம் விற்பதாக ஓ பன்னீர்செல்வத்தை விமர்சித்தார்.
நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசா மஞ்சூர் மலை கிராமத்தில் வாக்கு கேட்டு சென்றபோது அங்குள்ள படுகர் இன மக்கள் தங்களது கலாச்சார தலைப்பாகையை அணிவித்து பாரம்பரிய நடனமாடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். கரூரில் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.